ஒரு மனிதன் உயிரோடு பிழைப்பதற்கு ஆகாரமும் தண்ணீரும் ரொம்ப முக்கியம். அதை விட ரொம்ப முக்கியம் காற்று, சுவாச காற்று. ஆமென். காற்று இல்லை என்றால் இங்கே இருக்கிற ஆக்சிஜன் இன்னைக்கு இல்லைன்னா நீங்கள் எல்லோரும் உயிரோடு இருக்க முடியாது. ஆமென். ஒரு சாப்பாடு இல்லாமல் ஒரு மனிதன் 40லேருந்து 80 நாட்கள் உயிர் வாழலாம். தண்ணீர் இல்லாமல் ஒரு மனிதன் 7லேருந்து 14 நாட்கள் உயிர் வாழலாம். ஆனால் காற்று இல்லைன்னா ரொம்ப நேரம் இருக்கவே முடியாது. ரொம்ப ஷார்ட் டைமில் நீங்கள் இறந்துருவீங்க. ஸோ இந்த வேத புத்தகம் தேவனுடைய சுவாச காற்று. இதை சுவசிக்கிறவர்களாய் நம்ம இருக்க வேண்டும். ஆமென். ஆகாரம் இல்லைன்னா நீங்கள் போஷாக்கற்றவர்களாய் போய்விடுவீர்கள். மால்நுரிஷ்ட் கிறிஸ்டியன்ஸ் ஆவீங்க. தண்ணி இல்லைன்னா நீங்கள் டீஹைட்ரேட்டட் கிறிஸ்டியன் ஆவீங்க. சுத்தம் இல்லாமல் போய்விடும். காற்று இல்லைன்னா சீக்கிரம் மரணமே ஏற்படும். ஆகையால் இந்த வேத புத்தகம் ஒரு சுவாச காற்று என்று பைபிள் சொல்லுகிறது. 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்தினுடைய 16வது வசனம், 2 Timothy 3:16, all scripture is given by inspiration of God and is profitable for doctrine, for reproof, for correction, for instruction in righteousness. தேவ வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினாலே அருளப்பட்டு இருக்கிறது. இன்ஸ்பிரேஷன் ஆஃப் காட் என்று ஒரு கிரீக் வார்த்தை. அந்த ஒரு கிரேக்க வார்த்தை இன்ஸ்பிரேஷன், கர்த்தருடைய ஆவியானவரால் அருளப்பட்டிருக்கிறது அப்படின்றது வந்து தியோ நியூஸ்டாஸ் என்ற கிரேக்க வார்த்தை. தியோ என்றால் கடவுள், நியூஸ்டாஸ் என்றால் பிரீத்ட். கர்த்தர் சுவசித்த சுவாச காற்றினால் எழுதப்பட்டதுதான் நம்முடைய வேத புத்தகம். ஸோ இந்த வேத புத்தகத்தினுடைய ஒவ்வொரு வார்த்தையின் பின்னணித்திலும் கர்த்தருடைய சுவாசம் இருக்கிறது. த பிரெத் ஆஃப் காட் இருக்கிறது. அது NIV என்ற நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷன் டிரான்ஸ்லேஷன் அந்த வசனத்தை சொல்லும்போது இப்படி சொல்லி எழுதியிருக்கிறது, all scripture is God breathed அப்படின்னு எழுதுறார். All scripture is God breathed. எல்லா வசனங்களும் தேவன், ஆல் ஸ்கிரிப்சர் ஸ்கிரீனில் பார்க்கலாம், காட் பிரீத்ட் அப்படின்றார். கர்த்தர் சுவாசித்த சுவாசம்தான் உங்க கையில் இருக்கிற பைபிள். இது ஒரு பிரிண்டிங் பிரஸ்ல பிரிண்ட் பண்ணப்பட்டாலும் அது எழுதப்பட்ட வார்த்தைகள் எழுதிய போது கர்த்தருடைய சுவாச காற்றினால் எழுதப்பட்டது. நல்ல ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். 4 புள்ளிகளை சீக்கிரம் தரேன். நம்பர் 1, கர்த்தருடைய சுவாசம் உங்களுக்கு புரிதலை கொண்டு வரும். ஆமேன். The breath of God brings understanding. ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? ஆண்டவர் கேட்கிறார் எசேக்கியேலை பார்த்து, ஒன்று, இந்த எலும்புகள் பிழைக்குமா அப்படின்னு கேட்டார். எசேக்கியேல் சொன்னார், எனக்கு தெரியாது, உமக்கு தான் தெரியும். ஒரு கொஸ்டின் கேட்கிறாரு. நீங்க இந்த பைபிளை வந்து நீங்க ஜட்ஜ் பண்ணவே முடியாது. ஆமேன். ஒன்னு இது உங்களுக்கு புரியும், இல்லைன்னா உங்களுக்கு புரியாது. ஆண்டவர் கேட்கிறார், இந்த எலும்புகள் பிழைக்குமா? அவர் சொல்றார், எனக்கு தெரியாது, உமக்கு தெரியும். நான் திருப்ப உண்மையை சொல்லிடுறேன், இதுல இருக்கிற நிறைய விஷயம் உங்களுக்கு புரியாது.
எல்லாம் அறிவாளிங்க. புரியலனாலும் நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்றவங்க இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். You are never going to understand, but you believe by faith. Amen. Ezekiel, logically இது எலும்புக்கூடு கூட இல்லை, பிரிஞ்சு கிடக்கிற எலும்புகள் இது ஒன்றாய் சேனையாய் மாறுமா, பிழைக்குமா அப்படின்னு கேட்டாரு. அவன் சொன்னான், எனக்கு சுத்தமா தெரியவே தெரியாது, ஆனா எனக்கு ஒன்று தெரியும், உமக்கு தெரியும். திரும்ப சொல்றேன், இது உங்களுக்கு இதை படிச்சீங்கன்னா இது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் கொண்டு வரும். சில விஷயங்கள் உங்களை அறிவுக்கு கடைசி வரைக்கும் புரிய போறது இல்லை, ஆனா விசுவாசிக்கிறேன்னு சொல்றவங்க ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். மனுஷனால தண்ணி மேல நடக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியாது. ஆமேன். ஆனா எத்தனை பேர் அதை நம்புறீங்க? நடந்துச்சா? நடந்துச்சு. அவர் மட்டுமா நடந்தாரு? அவர் இன்னொருத்தரையும் நடக்க வச்சார். ஏங்க, உங்களாலே நடக்க முடியாது, இன்னொருத்தரை நடக்க வைக்க முடியுமா? எனக்கு தெரியாது, ஆனா உமக்கு தெரியும். நான் அதை விசுவாசிக்கிறேன். ஸோ இதை படிக்கும் போதெல்லாம் உங்களுக்கு கர்த்தர் அண்டர்ஸ்டாண்டிங் கொண்டு வரார். யோபு என்ன சொன்னாரு? 32ஆம் அதிகாரம் 8-9 வசனங்கள், Job 32:8 and 9 இப்படி சொல்றார். But there is a spirit in man and the inspiration of the Almighty giveth them understanding. ஆனாலும் மனுஷர்கள் ஒரு ஆவி உண்டு, சர்வ வல்லவருடைய சுவாசமே அவர்களை உணர்வுள்ளவர்களாக்கும். இன்னைக்கு என் வார்த்தையை கேட்கிறவங்க எல்லாம் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த பைபிளை படிக்கும்போது இந்த இன்ஸ்பிரேஷன் ஆஃப் the almighty உங்களுக்கு வரும்போது இது உங்கள் அறிவை தூண்டும். நான் விசுவாசிக்கிறேங்க, இதை படிக்கிற யாரும் லேசா இருக்க மாட்டீங்க. ஆமேன் சொன்னவங்க இருக்க மாட்டீங்க, சொல்லாதவங்க இருப்பீங்க. அதனால இன்னொரு வாட்டி சொல்றேன், இந்த பைபிளை நிஜமா படிக்கிறவங்க யாரும் இருந்த நிலையில் இருக்க மாட்டார்கள். அவன் மாறலைன்னு என்ன தெரியுமா அர்த்தம்? அவங்க பைபிளை படிக்கலைன்னு அர்த்தம். 5 வருஷம் ஆச்சு, 20 வருஷம் ஆச்சு ரட்சிக்கப்பட்டு இன்னும் சுபாவங்கள் மாறவே இல்லைன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அவங்க பைபிளை படிக்க இல்லை. இதை படிச்சா அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஆமென். இப்போ ஒன்பதாவது வசனம், great men are not always wise, neither do the aged understand judgment. வயசானதுனால அவங்க முதிர்ந்தவங்க, அறிவாற்றல் உள்ளவங்கன்னு அர்த்தமே அல்ல. ஆனா இதை படிச்சீங்கன்னா உங்களுக்கு அறிவு வரும்ன்றார். ஆமா, நீங்க கேட்க மாட்டீங்கன்னா இன்னொரு இதை படிச்சீங்கன்னா உங்களுக்கு அறிவு கண்டிப்பா வரும். ஆமென். ஸோ ஆண்டவருடைய வார்த்தை படிக்கும். பேதுரு என்ன சொன்னாரு? 1 பேதுரு 3:7. சும்மா ஒரு ஒரு சும்மா ஒரு பாயிண்ட் எடுத்து நான் போயிடுறேன். Number 1, word of God brings understanding. திரும்ப சொல்றேன், இதை படிச்சீங்கன்னா நீங்க நல்ல புரிதலையும் அறிவையும் கர்த்தர் உங்களுக்கு தருவார். எதுவுமே சொல்ல முடியும். இந்த சர்ச்சுக்கு வர வர என்னுடைய அறிவில், என்னுடைய ஆழமான சிந்தனைகளில், என் ஞானத்தில் நான் வளர்றேன்னு சொல்கிறவங்க பரவாயில்ல, ஒரு 10 பேர் இருக்கீங்க, அது வரைக்கும் நான் தப்பிச்சேன். ரெண்டு இப்படி சொன்னாரு, லிவ் 1 பேதுரு 3:7, likewise you husbands dwell with them according to knowledge. Amen. Live with your wives with understanding அப்படின்னு NKJV சொல்லுதுன்னு நினைக்கிறேன். You will never, இப்போ எப்படி சொல்லலாம், சகோதரிகள்லாம் வராமன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அவரை புரிஞ்சிக்க ஒரே வழி பைபிளை படிக்கணும்.
ஒருத்தர் என்கிட்ட சொன்னார், பாஸ்டர் என் மனைவி இன்னும் வரையும் எனக்கு புரியவே மாட்டேங்கிறது. நான் சொன்னேன், இதை படி புரியும். ஆமென். ஸோ பைபிள் சொல்கிறது, if you want understand your husband or husband understand your wife, learn the Bible. என்ன ஒரு அமைதி நிலவிச்சு பாருங்க. அவரை புரிஞ்சிக்கலன்னு சொல்கிற நீ புரிஞ்சிக்கிறதுக்கு கடவுள் தந்தது பைபிள். நம்பர் 2, 1 அண்டர்ஸ்டாண்டிங். 2, இந்த சுவாசம், இந்த பிரெத் என்னைக்கு உங்ககிட்ட வருதோ இந்த வார்த்தை, அது உங்களை எல்லாவற்றையும் ஆர்டர்ல கொண்டு வந்துடும். The breath of God brings order in your life. Amen. Hallelujah. எல்லா வசனமும் தேவ சுவாச காற்று. வசனம் எனக்கு ஆர்டர், அண்டர்ஸ்டாண்டிங் கொண்டு வரும். 2, வசனம் எனக்கு ஆர்டரை கொண்டு வரும். 37ஆம் அதிகாரம் எசேக்கியேலின் 7ஆம் வசனம். So I prophesied as I was commanded, and as I prophesied there was a noise, and behold, and a shaking, and the bones came together, bone to his bone. சிதறி கடந்த எலும்புகள் எலும்பு கூடுகளாக ஒன்றாய் சேரத் தொடங்கியது. ஆமென். ஹalleluya. எப்பெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை உங்ககிட்ட வருதோ அல்லது நீங்க படிக்கிறீங்களோ அப்பொழுதெல்லாம் உங்க குழப்பங்கள் நீங்கி கர்த்தர் ஆர்டர் கொண்டு வருவார். எத்தனை பேர் அதை நம்புறீங்க? எத்தனை பேர் அனுபவிக்கிறீங்க? சங்கீதம் 33:6, Psalm 33:6 இப்படி சொல்றார். By the word of the Lord were the heavens made, and all the host of them by the breath of his mouth. தமிழ்ல கூட படிங்க. கர்த்தருடைய வார்த்தையினால் வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினால் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டது. உண்டாக்கப்பட்டதை பத்தி உங்களுக்கு தெரியும். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 2-3, Genesis 1:2 and 3 படிச்சா நீங்க புரிஞ்சுப்பீங்க நான் என்ன சொல்றேன். And the earth was without form and void. எல்லாமே ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். உடனே ஆண்டவர் சொன்னாரு, வெளிச்சம் உண்டாவதாக. எத்தனை பேர் தெரியும்? வாழ்க்கை என்னைக்கு குழப்பங்கள் நீங்கி ஆர்டர் உள்ள ஒரு வாழ்க்கையாக சிதறி கிடக்கிற வாழ்க்கை ஒன்றாக மாறணும்னா ஒரே ஒரு இடம்தான், கர்த்தருடைய சுவாச காற்று. அவருடைய சுவாச காற்று வேதம் இல்ல, உங்க கையில் இருக்கிற வேத புத்தகம். பைபிளுக்காக கரங்களை உயர்த்தி நல்ல ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். ஏன் இந்த ரெண்டு வசனத்தை படிச்சதுன்னு சொல்றேன். ஏன் கர்த்தர் பேசும்போது அங்கே ஒழுங்கு வருகிறது? ஏனென்றால் நம்ம படிச்சோம், எங்க அவருடைய சுவாச காற்றுக்கோ அங்க எலும்புகள் செதர்னா ஒன்று சேரும். எங்க சுவாச காற்றுக்கோ அங்க இருளும் வெறுமையும் கர்த்தர் ஒழுங்குள்ளதாய் மாற்றுவார். ஒழுங்கு வரணும்னா Bible. Amen. When the breath of God comes, it brings order to confusion. Amen. வாழ்க்கை நேர் நிலையா கர்த்தர் மாத்திடுவார். நம்பர் 3, எசேக்கியேல் 37:6 கொடுங்க. கர்த்தருடைய சுவாசம் நமக்கு பலனை கொண்டு வருகிறது. எத்தனை பேர் இதை படிக்கும்போது பலன் வருகிறது? 37:6 இப்படி சொல்றார். And I will lay sinews upon you. நான் உங்கள் மேல் நரம்புகளை சேர்த்து உங்கள் மேல் மாம்சத்தை உண்டாக்கி உங்களை தோலினால் மூடி உங்களில் ஆவியை கட்டளையிடுவேன். அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று உரைக்கிறார் என்று சொல் என்றார். ஆமென். I will put sinews upon you. Sinew என்பது டெண்டன். எப்படி சொல்றான்? தசை நாரா, தசை நார். உங்க எலும்புகளையும் உங்களையும் இணைத்து பிடிக்கக்கூடிய தசை நார்கள், டெண்டன்ஸ் இருக்கு பாருங்க. என்பது போல இந்த பைபிளை நீங்க படிக்கும்போது இது உங்களுக்கு புரிதலையும் அண்டர்ஸ்டாண்டிங்கையும் உங்களுக்கு ஒழுங்கையும் ஆர்டரையும் கொண்டு வருவது மட்டுமல்ல, இது உங்களை கர்த்தருடைய வல்லமையோடு இணைத்து உங்களை பலனுள்ளவர்களாய் மாற்றுகிறது. நான் திரும்ப சொல்ல, பைபிளை படிச்சீங்கன்னா, ஆமென், படிச்சீங்கன்னா அது உங்களை கர்த்தருடைய வல்லமையோடு கனெக்ட் பண்ணி எழும்ப முடியாத உங்களை எழும்புகிற பலனுள்ளவர்களாய் மாற்றுவார். The breath of God brings strength to you. The breath of God brings strength to you. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? நம்ம நிறைய என்ன பண்ணோம், பாட்டெல்லாம் பாடி உடுக்கடிச்சு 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 போனா பலன் வரும்னு நினைக்கிறோம். உடுக்க முடியும் போது பலன் போயிரும். ஆனா இதை படிச்சீங்கன்னா இது உங்களுக்கு டெண்டன் தந்து நரம்புகள் தோலினால் மூடி நிற்க முடியாத எலும்புகளை நிற்க வைக்கிற பலனை பரிசுத்தாவியின் வல்லமையோடு உங்களுக்கு தருகிறார். புரிஞ்ச ஒரு ஆமென் சொல்லுங்களேன். So God's breath brings order and structure and He brings the power of God to you. Bible எப்படி சொல்லிச்சு உங்களுக்கு தெரியும், வசனம் எடுக்க வேணாம். பிதாவாகிய தேவன் என்ன தேடுகிறாராம்? ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கிற ஆராதகர்களை கர்த்தர் தேடுகிறாராம். என்ன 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 எதோடு ஆராதிக்கிறவர்களாம்? ஆவியோடும் உண்மையோடும். உண்மை என்று சொல்லும் போது அது பைபிள். ஆமென். வார்த்தையோடும். ஸோ யாரெல்லாம் பரிசுத்த ஆவியையும் இருக்கீங்களாங்க, பரிசுத்த ஆவியையும் பைபிளையும் இணைச்சு பார்க்குறீங்களோ அவங்கெல்லாம் உண்மையான ஆராதகர்கள். ஸோ நீங்க வாழ்க்கையில பலன் பெறணும்னா, நீங்க ஸ்ட்ரெங்தன் ஆகணும்னா, நிற்க முடியாத நீங்க நிக்கணும்னா, ஆமென், சிதறி கிடக்கிற குடும்பம், சிதறி கிடக்கிற வாழ்க்கை, ஆர்டர், அண்டர்ஸ்டாண்டிங், ஸ்ட்ரெங்த் உள்ளதாக, வல்லமை உள்ளதாக நீங்க மாறணும்னா உங்களுக்கும் எனக்கும் தேவை கர்த்தருடைய பலன், வல்லமை. ஸோ நீங்க அதை எங்க பெற்றுக்கொள்கிறீர்கள்? இந்த வார்த்தையையும் பரிசுத்தாவியையும் இணைத்து படிக்க கற்றுக்கொண்டு வார்த்தையோடும் பரிசுத்தாவியோடும் ஆராதிக்கிறவர்கள் பலனுள்ளவர்களாய் இருப்பார்கள். ஒரு அல்லைய சொல்ல மாட்டீங்களா? பக்க சொல்லலாம், அவருடைய வார்த்தை வல்லமையானது. இந்த பக்கம் திரும்பி சொல்ல, அவருடைய சுவாச காற்று வல்லமையானது. ஏன்னா அவருடைய வார்த்தை தான் அவருடைய சுவாச காற்று. எத்தனை பேர்த்து அவருடைய சுவாச காற்றுல வல்லமை இருக்குங்க? நான் ஒரு வசனத்தை காமிச்சிட்டு போயிடுறேன். யாத்திரையாகமத்தின் புஸ்தகத்தில் 15ஆம் அதிகாரத்தில் செங்கடலை தாண்டின பின்னாடி அங்கே ஒரு பாட்டு பாடினார்கள். அந்த பாட்டு மோசே எழுதின பாட்டா அல்லது மிரியம் எழுதின பாட்டா எனக்கு தெரியல. நான் சில நேரத்தில் இப்படி நினைப்பேன், மிரியம் எழுதின பாட்டு மோசே காப்பிரைட் வாங்கி பாடியிருப்பார். ஓகே, ஆனால் மோசே பாடியிருக்கிறார். பைபிள் சொல்லுது the song of Moses அப்படின்னு. வெளிப்படுத்தல் புஸ்தகம் வரும்போது பைபிள் சொல்கிறது, அந்த பாட்டை பரலோகத்தில் மோசேயின் பாடலை நீங்கள் பாடுவீர்கள். கோச்சி பாஸ்டர் பாட்டு பாடுவேன்னு சொல்லலை, பட் மோசேயின் பாட்டை பாடுவீர்கள். ஏன்னா நீங்க செங்கடலை தாண்டி மகிமையாய் வெற்றி சிறந்த கர்த்தரை ஆர்ப்பரிப்போம் என்று பாடின அந்த பாட்டு பரலோகத்தில் பாடப்படும். அதனால யாத்திராகமம் 15 போயிட்டு அந்த பாட்டை ஒழுங்கா கத்துக்கோங்க, இல்லைன்னா பரலோகத்தை போய் ஸ்கிரீன் தேடிட்டு இருப்பீங்க. ஆல்ரைட், அந்த வகையில் கர்த்தர் சொல்லும் போது 10ஆம் வசனம் 15ஆம் அதிகாரத்தினுடைய 8, 9, 10 நான் படிக்கிறேன். கர்த்தருடைய சுவாச காற்று வல்லமை மிக்கது. எதுவே நம்புறீங்க? உங்க கையில் இருக்கிற பைபிள் பிரிண்டிங் பிரஸ்ல பிரிண்ட் பண்ணப்பட்ட ஒரு புத்தகம் போல் உங்களுக்கு காட்சி அளித்து, கிறிஸ்தவர்களே சிலர் அதை ஷேக்ஸ்பியரோடு இணைத்து பேசும்போது நீங்களும் நானும் புரிஞ்சுக்கணும், இது சும்மா எழுத்துக்களும் புத்தகம் அல்ல. இந்த ஒவ்வொரு எழுத்தின் பின்னாடி இருப்பது கர்த்தருடைய சுவாச காற்று. அதான் இவங்க சொல்லிட்டு இருக்கோம். இப்போ பாருங்க, என்ன எப்படி கர்த்தர் செஞ்சாரு. உமது நாசியின் சுவாசத்தினால் ஜலம் குவிந்து நின்றது. வாவ்! சுவாச, அவருடைய நாசியின் சுவாச காட்டினால. எப்படி அவருடைய சுவாச காட்டினா எனக்கு அவ்வளவுதான் பண்ணாருங்க. தண்ணி குவிந்து ரெண்டு பக்கத்துல நிக்க இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்து போகிற பலனை கர்த்தர் கொடுத்தார். அவருடைய சுவாச காட்டுல வல்லமை இருக்குன்னு நம்புறவங்க எல்லாம் ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களாங்க? பைபிள் படிச்சா அண்டர்ஸ்டாண்டிங், பைபிள் படிச்சா ஆர்டர், பைபிள் படிச்சா ஸ்ட்ரெங்த், பைபிளை படிச்சா சுவாச காற்றின் வல்லமையால. நான் இப்படி சொல்ல போறேன், இந்த 6 வாரம் பைபிளை நீங்கள் படிக்கிற பங்குகளை கேட்ட பின்னாடி உங்கள் வேத படிப்பினால உங்க குடும்பத்துல உங்க வாழ்க்கையில எதிர்த்து நிற்கிற செங்கடல்களெல்லாம் சுவாச காற்றால் கர்த்தர் பிரிப்பார். பைபிள் வல்லமை மிக்கது என்று சொல்றவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் நாசியின் சுவாசத்தினால் ஜலம் குவிந்து நின்றது, வெள்ளம் குவியலாக நிமிர்ந்து நின்றது, ஆழமான ஜலம் நடுக்கடலில் உறைந்து போயிற்று. வா, ஆமென். எவ்வளோ என்ன பண்ணாரு? ஒன்றும் பண்ணல அப்படின்னாரு. ஆமென். My God. அடுத்த வசனம் 8, 9ஆம் வசனம், தொடருவேன், பிடிப்பேன், நான் பிடிப்பேன், உங்களை முடிப்பேன், நான் அப்படி பண்ணுவேன், அப்படி பண்ணுவேன். ஏய், நான் பைபிள் படிக்கிறாள்.
ஓகே, ஆமென். என் ஆசை அவர்களிடத்தில் திருப்தியாகும், என் பட்டயத்தை உருவேன், என் கை அவர்களை சங்கரிக்கும் என்று பகைஞன் சொன்னான். உம்முடைய காற்றை வீச பண்ணினீர், கடல் அவர்களை மூடிக்கொண்டது, திரளான தண்ணீர்களால் ஈயம் போல் அழிந்து போனார்கள். முதல்ல ஹம்னாரு, ரெண்டாவது ஹூனாரு, வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ உங்களுக்கு தெரியும், அவருடைய சுவாச காற்று வேற எதுவும் அல்ல, அந்த சுவாச காற்றால் எழுதப்பட்டது தான் உங்க கையில் இருக்கின்ற ஒவ்வொரு எழுத்துகளும் இன்ஸ்பயர்டு வேர்ட் ஆஃப் காட். நல்ல ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களாங்க? Read the Bible. Amen. அனுதினமும் இதை வாசியுங்கள். ஆமென். கர்த்தர் செங்கடலை அப்படிதான் பிரித்தார். நான் முதல் முறை பேசும்போது சொன்னேன், ஒரு ப்ரொஃபஸர் கிளாஸ் எடுக்கும்போது அவருக்கு என்னமோ பைபிளை கொச்சைப்படுத்துறதுல ஒரு சந்தோஷம் இருந்துன்னு, இது இன்டர்நெட்ல நிறைய பரவின ஒரு கதை தான் நான் சொல்லுகிறேன். அப்போ அவர் சொன்னாராம், அந்த காலத்தில் எகிப்தில் பஞ்சம் இருந்தது. பஞ்சத்தின் காலத்தில் தண்ணீரின் வறுமை இருந்ததனால் செங்கடலின் எல்லா பக்கத்திலும் தண்ணி இல்லை. இஸ்ரவேல் கடந்து போன அந்த பகுதியில் வெறும் 6 இன்ச் அல்லது 9 இன்ச் தண்ணி தான் இருந்துச்சு. அதனால் அவர்கள் நடந்து போனதொன்னும் ஒரு பெரிய விஷயம் இல்லை. இது துவக்கத்தில் இந்த சப்ஜெக்ட் போகும்போது அவருக்கும் ஒரு மாணவனுக்கும் போராட்டம் நடந்துட்டே இருக்கு. இவன் கேள்வி கேட்கிறான், அவர் கொச்சைப்படுத்திட்டே இருக்கார். லாஸ்ட் சொல்றார், அங்கே பஞ்சம் இருந்ததனால், வறட்சி இருந்ததனால் செங்கடலின் ஒரு பங்கில வெறும் 6 இன்ச்சு தண்ணி தான் இருந்துச்சு. அதனால இஸ்ரவேல் அதில் நடந்து போனதொன்னும் ஒரு பெரிய அற்புதம் இல்லை என்று ரொம்ப வீராப்பா சார் சொன்னாராம். அப்பதான் அந்த தம்பி கையை தட்டி சிரிச்சு சொன்னானாம், 6 இன்ச்சில் நடந்தது அற்புதம் இல்லை, ஆனால் சேனைகளை மூழ்கடித்தது கண்டிப்பாக அற்புதம் தான் என்று சொன்ன சரித்திரம் உங்களுக்கு தெரியும். எத்தனை பேர் நம்புறீங்க? இந்த பைபிளை படிச்சா அது உங்களுக்கு நல்ல அறிவை கொண்டு வரும், உங்க வாழ்க்கையில ஆர்டர் கொண்டு வரும், சிதறி கிடக்கிற வாழ்க்கை நேர்நிலையாய் மாறும். ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? இந்த பைபிளை படிக்கிறவங்க பலன் உள்ளவர்களா இருப்பார்கள். ஆவியோடும் பைபிளோடும், உண்மையோடு நான் எல்லாரும் என் கூட சொன்ன, ஆவியோடும் பைபிளோடும் கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு கூட்டம் ஜனங்கள் கடைசி காலத்தில் எழும்புவார்கள். கடைசியாக இந்த பைபிளை படிக்கிறவர்கள், ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? இது உங்க வாழ்க்கையில வல்லமை கொண்டு வரும். The last, the fourth word, and I will close, the breath of God. எல்லாரும் சொல்லுங்க, கர்த்தருடைய சுவாச காற்று. கர்த்தருடைய சுவாச காற்று நமக்கு என்ன கொண்டு வரும்? ஜீவனை கொண்டு வரும். Now fourth thing is the Bible brings life. Life. எல்லாம் சொல்லுங்க, life. No life without wife. ஆமென். ஒருத்தர் சொன்னார், இருக்கிற லைஃப் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் போச்சு பாஸ்டர் அப்படி. பரவாயில்ல, போனாலும் இதை படிச்சா திரும்ப வந்துடும். Okay, Ezekiel 37 and 10, 37 and 10. So I prophesied எனக்கு கற்பிக்கப்பட்டபடி நான் வார்த்தையை உரைத்தேன், தீர்க்க தரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள்ளே பிரவேசித்து அவர்கள் உயிரடைந்து, எல்லாம் அடைந்தார்களாம். இந்த பைபிளை படிக்கிறவங்க யாரும் அவ்வளோ லேசாக தூங்கிட மாட்டாங்க. அது உங்களுக்குள்ள என்ன கொண்டு வரும்? ஜீவன். அவர்களுக்குள் பிரவேசித்து அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய். இதெல்லாம் கேட்கும் போது ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? இந்த வார்த்தைக்கெல்லாம் ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். அவர்களுக்குள் பிரவேசித்து அவர்கள் உயிரடைந்து காலூன்றி சேனையாக நின்றார்கள். காரணம் ஜீவன் வந்துச்சுங்க. திருப்பி சொல்றேன், ஜீவன் அவர்களுக்கு உயிரடைந்தார்கள், ஜீவன் வந்துடுச்சு, காலூண்டினார்கள், நின்றார்கள், ஓங்கி படர்ந்தார்கள். காரணம் என்னங்க? சுவாச காற்று. வார்த்தை உரைக்கப்பட்டது, வார்த்தை சுவாசம். ஆமென். The breath of God brings life. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? திரும்ப சொல்றேன், இதை படிக்கிறவங்க எல்லாம் ஒரு அல்லேலூயா, நல்ல எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லுங்களேன். One, it brings understanding. Two, it brings order. Three, it brings power of God in your life. And four, you get the life itself. ஜூவே ஜீவன கர்த்தர் தருவார். தெய்வீக ஜீவன கர்த்தர் உங்களுக்கு தருவார். 33:4 யோபின் புஸ்தகம், 33 and 4 of the book of Job. நான் முடிக்கிறேன். The Spirit of God hath made me, and the breath of Almighty has given me life. என் கூட படிங்களேன் எல்லாரும். தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார், சர்வ வல்லவருடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது. ஆமென். உங்களுக்கு தெரியும், மண்ணை எடுத்து பிசைந்து அந்த மண்ணின் நாசியில கர்த்தர் சுவாச நாசியில என்ன செய்தாராம்? சுவாசத்தை ஊதினார். அவன் ஜீவனுள்ளவனாய் மாறினான். இதை படிச்சீங்கன்னா உயிர் வருங்க. ஏற்கனவே உயிரோடு தான் இருக்கீங்க. உயிரோடு இருந்து உயிரில்லாமல் இருக்கிற உங்களுக்கு உயிரை தரக்கூடிய ஒரே உயிர் கர்த்தருடைய வார்த்தையாகிய சுவாச. படிக்கணும். இது உங்களுக்கு ஜீவனை கொண்டு வரும், உங்களுக்கு உயிரை கொண்டு வரும். ஆமேன்னு சொல்லுங்களேன். இப்படி சொன்னால் முடிச்சிடுறேன். நிறைய பேர் என்ன எப்படின்னு எனக்கு தெரியாது. நான் எப்படி நினைக்கிறேன்னா, இந்த திங்கக்கிழமையிலேருந்து செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமெல்லாம் சபைக்கு பேச வேண்டிய வசனங்களெல்லாம் பொறுக்கிட்டு இருப்போம். ஆமேன். ஏன்னா 32 வருஷமாக பேசிகிட்டு இருக்கேன். இப்போது எங்கள் வேலை இதெல்லாம் எடுத்து இந்த பைபிள்ல இருந்து அங்கே ஒரு வசனம் இங்கே வசனம் எல்லாத்தையும் எடுத்து அமைச்சு உங்ககிட்ட வந்து கொண்டு வரும்போது, ஆக்சுவலாக நான் என்ன நினைக்கிறேன், ஏன் சில ஊழியர்கள் வல்லமை உள்ளவர்களாக இருக்கிறாங்கன்னா, இந்த சுவாச காற்று அவங்க அந்த வாரம் ஃபுல்லாக சண்டேக்கு படிக்க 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 அவங்க செய்வதெல்லாம் காற்றை உள்ளே வாங்கிக்கிறாங்க.
இதெல்லாத்தையும் உள்ளே வாங்கிட்டு சண்டே என் வேலை என்ன தெரியுமாங்க, வந்து மூச்சு பிடிக்க மூச்சு பிடிச்சி இப்படி வச்சுக்கிட்டே இருப்பேன். அதை எப்படா ரிலீஸ் பண்ணலான்னு வந்துட்டு சண்டே உங்களெல்லாம் பார்த்தோன்னே ஊதலை வார்த்தை பேசுகிற மாருங்க. அந்த வார்த்தை இது இன்ஹேல் எக்ஸேல் என்ற ஒரு பிராக்டிஸ்குள்ள நான் மட்டுமல்ல நீங்களும் வந்தால் உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கும் அது என்ன கொண்டு வருகிறது? ஆமேன். உங்களுக்கு ஆர்டர் கொண்டு வரும், உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் கொண்டு வரும், உங்களுக்கு ஜீவனை கொண்டு வரும், உங்களுக்கு உன்னத பலனை தந்து காலூன்றி நிற்கிற திறனை கர்த்தர் உங்களுக்கு தருவார். நல்ல ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களாங்க? நீங்கள் சேனைகளாய் எழும்புவீர்கள். ஆமேன்.